ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் புல்வாமா அட்டாக் அதை பற்றி தான் பேச போகிறோம். எதற்காக இன்றைக்கி பேசுகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதே நாளில், அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிப்ரவரி பதினாலு அன்றைக்கி தான் இந்த புல்வாமா அட்டாக் நடந்தது. எக்ஸாக்டாக ஐந்து முப்பது மணிக்கு இந்த தாக்குதல் நடந்தது. இந்த தாக்குதலில் பார்த்தீங்கன்னா நாற்பது இந்திய ஜவான்கள் நம்மளையும் நம்ம இந்திய நாட்டையும் காப்பாற்றுறதுக்காக தங்களோட உயிரை தியாகம் செஞ்சுருக்காங்க. அவங்களுக்காக ஒரு வீர வணக்கமாக இந்த வீடியோவை பதிவு செய்கிறேன். ஓகே, இந்த அட்டாக் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல நடந்தது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, கரெக்டாக புல்வாமா அப்படின்ற மாவட்டத்தில் லத்திபோரா அவந்திபோரா அப்படின்ற இடத்துல நடந்ததாக சொல்லப்படுது. மேலும் இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீநகர் ஜம்மு காஷ்மீர் தேசிய நெடுஞ்சாலை இந்த இடத்துல இந்த தாக்குதல் நடைபெற்றது. தாக்குதல் எப்படி நடைபெற்றது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, தற்கொலை படை தாக்குதலாக நடந்தது. அதாவது உடம்புல பாம் கட்டிட்டு வந்ததாகவும், அவங்க வந்து நம்ம சிஆர்பிஎஃப் வீரர்களோட வாகனத்து முன் விழுந்ததாகவும், மேலும் பார்த்தீங்கன்னா வாகனங்களுக்கு குண்டு வச்சோம், ப்ளஸ் வந்து மேனவலாக துப்பாக்கி எடுத்து சுட்டோம் இந்த தாக்குதல் நடைபெற்றது. இந்த தாக்குதலில் பார்த்தீங்கன்னா நாற்பது இந்திய ஜவான்கள் உயிரிழந்தனர். மேலும் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு பேர் படுகாயம் அடைஞ்சாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டை சேர்ந்த இரண்டு ஜவான்கள் இதில் பலி கொடுத்தோம் நம்ம. அவங்க பேர் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா சுப்பிரமணியன், அப்புறமா சிவச்சந்திரன். இவங்க ரெண்டு பேரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. மொத்தமாக நாற்பது இந்திய ஜவான்கள் இதில் தங்களோட உயிரை நாட்டுக்காக அர்ப்பணிச்சிருக்காங்க. இந்த புல்வாமா தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறமா இதை நாங்கள் தான் செஞ்சோம் அப்படின்றதுக்காக ஜெய்சு இ அகமது அப்படின்ற தீவிரவாத அமைப்பு இதுக்கு பொறுப்பேற்றுது. இந்த தாக்குதல் நடந்த நட நடைபெற்றதுக்கு அப்புறமா உடனே நம்மளோட இந்திய அரசாங்கம் இதற்கு எதிர்வினையாற்றும் வகையில் பாகிஸ்தானில் இருக்கிற இந்திய தூதரை உடனே நாடு திரும்புமாறு உத்தரவு போட்டாங்க. அதுக்கப்புறமா பாகிஸ்தான் கூட வச்சிருந்த வர்த்தக அந்தஸ்தை இந்தியா திரும்ப பெற்றது. இதன் விளைவாக பல வெளிநாடுகள் பாகிஸ்தானுக்கு எதிராக குரல் கொடுத்தாங்க, இந்தியாவுக்கு ஆதரவாக நிலைப்பாடை சொன்னாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகள், சீனா, பூட்டான், நேபாளம், இந்த மாதிரி நாடுகள்லாம் நம்மளுக்கு வந்து ஆதரவாக குரல் கொடுத்தாங்க. மேலும் இந்த வீடியோ எதற்காக போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை காப்பாற்றுறதுக்காக, நம்ம நாட்டை காப்பாற்றுறதுக்காக அந்த உயிரை துச்சமென மதித்து நாற்பது பேரும் தங்களோட உயிரை விட்டுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு வீர வணக்கம் செய்யணும், அவங்கள நம்ம நினைவு கொள்ளணும் இந்த நாளில் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவிடுறேன். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த தாக்குதல் இனிமேல் இந்தியாவில் நடைபெறாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து அந்த டைம்லேயே ஒரு சூழலை செஞ்சாங்க. அதுக்கப்புறம் பெருசாக இந்த மாதிரி எதுவும் தாக்குதல் நடைபெறலை. அது நம்ம இந்திய அரசாங்கத்தை கொஞ்சம் பாராட்ட வேண்டிய விஷயமா தான் இருக்குது. மேலும் இந்த மாதிரி தீவிரவாத அமைப்புகள்லாம் தங்களோட போர் திறமையை வந்து எல்லையில் இருக்க நம்ம நாட்டு வீரர்கள்ட்ட காட்டுங்க, எங்கள் நாங்களும் ஸ்ட்ராங்கான ஆர்மி வச்சுருக்கோம் அப்படின்றத இந்த வீடியோ வாயிலாக தெரிவிச்சுக்கிறோம். ஸோ that இந்த வீடியோ இதோட முடியுது. அந்த உயிர் தீர்த்த நம்மளுக்காக தங்களோட உயிரை துச்சமென நினைத்து நம்ம நாட்டுக்காக அர்ப்பணித்த அந்த நாற்பது ஜவான்களுக்கும் மனமார்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.